ஆதாள பாதாளத்துக்கு செல்லுகின்ற சூழலை அவர் தனது கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். தனது ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும், அதை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடாக அவரிடம் கோரியிருக்கின்றேன். நான் நிச்சயமாக நீதிமன்றம் செல்ல இருக்கிறேன். முக்கிய இணையதளத்தின் ஊடாக இரண்டு மூன்று நாட்களாக எனக்கு பங்கம் விளைவிக்கின்ற, அரசியலிருந்து ஒதுக்கப்படுகிற வகையிலே மக்களுடைய அரவணைப்பை நீக்குகின்ற வகையிலே திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அவருக்கு நான் கோரிக்கை கடிதம் ஒன்றை எனது சட்டத்தரணியின் ஊடாக அனுப்பி வைத்திருக்கிறேன். ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடாக அவரிடம் கோரியிருக்கின்றேன். இது எனது அரசியல் வாழ்க்கையிலே மிகவும் ஒரு ஆதாள பாதாளத்துக்கு செல்லுகின்ற சூழலை உருவாக்குகின்ற வகையிலே அவர் தனது கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இது எனக்கு மன உளைச்சலை தந்திருக்கிறது. அந்த வகையிலே விந்தல் கனகரட்னம் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நான் நிச்சயமாக நீதிமன்றம் செல்ல இருக்கிறேன். அவருடைய கூட்டுக்கள், அவருடைய முறைப்பாடுகளை நீதிமன்றத்திலே நிரூபிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே நீதிமன்றத்துக்கு அவர் வந்து தனது என் மீது வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அவரிடம் விட்டுச் செல்கிறேன். இரண்டாவது விடயம், இந்த நிமிடம் வரைக்கும் இலங்கையிலே எந்த நீதிமன்றத்திலோ அல்லது போலீஸ் திணைக்களத்துக்கோ எந்த ஒரு முறைப்பாடும் என்ன எனக்கு இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக சிவில் அல்லது கிரிமினல் அல்லது போதவஸ்து சம்பந்தமான எந்த முறைப்பாடும் இட்ட வரைக்கும் பதியப்படவில்லை, நீதிமன்றத்திலும் இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திற்கு தனது ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும், அதை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன்.